Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு கவுனி அரிசி கஞ்சியில் ரெண்டு வெரைட்டி பண்ணலாம், ரெண்டு ஃப்ளேவரில் பண்ணலாம். கவுனி அரிசி கஞ்சி நம்ம நிறைய வெரைட்டி பண்ணி பார்த்துருப்போம். சில பேருக்கு சொதப்பி இருக்கும், சில பேருக்கு நல்லா வந்திருக்கும், சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்காது. இதை பக்குவமாக எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 150 கிராம் கவுனி அரிசியை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதில் இருக்க தண்ணியை நான் வந்து குக்கரில் சேர்த்துட்டேன். ஒரு 10 வெங்காயம், 10 பூண்டு பல், ஒரு 10 போல் மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் உங்கள் தேவையை பொறுத்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு வந்து வேணான்னா விட்டுடலாம், ஏன்னா மிளகு கரைஞ்சி போகாது, அப்படியே தான் இருக்கும், அங்கங்கே கடிப்படும் நம்ம கஞ்சி குடிக்கும்போது. இப்போ அரிசியில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் ரவை பதத்துலையும் இல்லாமல் குருணை அரிசி பதத்துலையும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக நல்லா அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை நான் வந்து இந்த குக்கரில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சு தண்ணியை சேர்த்தோம்ல, அதில் சேர்த்துட்டு குறைக்க இன்னும் மிக்சி ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து தேவையான உப்பு இப்போவும் சேர்த்துக்கலாம், அல்லது வந்து நீங்கள் கஞ்சி இறக்குனதுக்கப்புறம் உப்பு சேர்க்கணும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பக்குவம் வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டுக்கணும். அதாவது கஞ்சி அப்படி கூலாக இருக்கும், அது வரைக்கும் நம்ம வந்து குக்கரை திறந்து வச்சு காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு நீங்கள் குக்கரை மூடிட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ப்ராப்பராக வேகாது, ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்பு சேர்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ நீங்கள் வந்து குக்கரை மூடி விசில் போடணும். அதுக்கு முன்னே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எதுக்குன்னா இது வந்து பொங்கி அந்த குக்கர் விசில் வழியே வழியாமல் இருக்கிறதுக்கு குக்கரை மூடுறதுக்கு முன்னே இப்போ பருப்புக்கெலாம் போடுவோம்ல, அதே மாதிரி தான். அதுக்காக தான் அந்த எண்ணெய் போட்டேன். போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. 2 விசில் வச்சுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தான் இந்த கவுனி அரிசி வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். முதல்லையும் நம்ம வந்து குக்கரை திறந்து வச்சு குக்கரை மூடுறதுக்கு முன்னே காய்க்கும் போதும் இதே பக்குவத்தில் தெரிஞ்ச மாதிரி தான் இருந்தது. ஆனால் அப்போ அரிசி வெந்திருக்காது. கண்டிப்பாக நீங்கள் அப்படி காய்ச்சி குடிச்சிங்கன்னா அது ஒழுங்காக ப்ராப்பராக டைஜஸ்டே ஆகாது. அதனால் அந்த மாதிரி சும்மா அப்படியே திறந்து வச்சு காய்ச்சிட்டு கட்டியானதும் குடிக்காதீங்க. திரும்ப மூடி வச்சு 2 விசில் நீங்கள் விட்டு எடுத்தீங்கன்னா தான் அந்த கவுனி அரிசி வந்து நல்லா வெந்திருக்கும். ஏன்னா அந்த அரிசி நல்லா வெந்ததாக தான் நம்ம சாப்பிடும்போது இப்போ ப்ராப்பராக நமக்கு செரிமானமாகி நமக்கு வந்து உடம்புல சேரும். நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க, அப்படியே திறந்து வச்சு காய்ச்சிட்டு குடிச்சிட்டு அது ஒத்துக்கலை அப்படிம்பீங்க. இப்போ நான் நல்லா அதில் வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். மசிச்சு விட்டதுக்கப்புறம் இப்போ சூடாக இருக்கும்போது கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
அதனால் நல்லா இது ஆறட்டும். அதுக்குள்ளே நான் மோரும் தேங்காய் பாலும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ரெடி பண்ணும்போது எப்போவுமே வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே மொதல் பால் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பாலை வந்து நீங்கள் குழம்புல ஊற்றிடுங்க. ஏன்னா தேங்காய் பால் கெட்டியாக ஊற்றுனீங்கன்னா தான் அது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் இங்கே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு முக்கால் கப்புக்கு நம்ம வந்து இந்த கஞ்சை ஊற்றிட்டு ஒரு கால் கப்புக்கு தேங்காய் பால், ஒரே ஒரு சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா தேங்காய் பால் கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் ஒரே ஒரு சாம்பார் வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்குறேன். கஞ்சி சேர்த்துருக்குறேன். மீதிக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. இல்லை இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவை போடணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து குடிக்கிறதுக்கு தான் எனக்கு பிடிக்கும். இந்த கவுனி அரிசி கஞ்சி எனக்கு மோர் சேர்த்து சாப்பிட்றதை விட தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டேன்னா நான் இந்த செய்திருக்க கஞ்சி எல்லாமே எனக்கு வந்து ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ லஞ்சுக்கு நான் பெரும்பாலும் நான் வந்து கவுனி அரிசி கஞ்சி நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்ய மாட்டேன், லஞ்சுக்கு தான் எனக்கு செஞ்சுப்பேன். சாப்பிட்றதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும் 100 கிராம் அரிசி. இப்போ நான் 2 உப்பு போட்டுக்கிறேன். நிறைய எடுத்தேன், நான் ஒரு பிஞ்சு தான் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தேங்காய் பாலும் சேர்த்து கலந்துட்டு நம்ம வந்து இப்போ கவுனி அரிசி கஞ்சி வந்து தேங்காய் பால் சேர்த்த கவுனி அரிசி கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிட்டு 100 கிராம் அரிசி ஒருத்தருக்கு கரெக்டாக இருக்கும். 100 125 கிராம் அரிசி எடுத்திங்கன்னா அது ஒரு சின்ன டம்ளருக்கு வரும், அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு கப்பில் நான் மோர் சேர்த்து செய்து காமிக்கிறேன். அதே மாதிரியே ஒரு முக்கால் கப்புக்கு நான் கஞ்சி எடுத்துட்டு ஒரு 3 சாம்பார் வெங்காயம் வெட்டி போட்டேன். மோர் சேர்க்கும்போது சாம்பார் வெங்காயம் கூட வந்து போட்டுக்கலாம். ஏற்கனவே மோரில் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு தான் அடித்து வச்சுருக்கேன். ரெகுலராக அடித்து வச்சுருக்கிற மோர் தான். அந்த மோரில் இருந்து எடுத்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கலந்துட்டு இதுலேயும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தா இதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இது ரெண்டு தான் நான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு இதில் எந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ, மோர் சேர்த்து சாப்பிடணும் மோர் சேர்த்து சாப்பிடுங்க, தேங்காய் பால்னால் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடுங்க. மீதி அவ்வளோ கஞ்சி இருக்குது, அது மீதி இருந்ததுன்னா நீங்கள் நைட்டுக்கு எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.